உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறது, பொதுவாகவே கடந்த நிகழ்ச்சியில வந்து நட்சத்திரப்படி, அதாவது ஒருவருடைய ஜென்ம நட்சத்திரப்படி எந்த தெய்வத்தை வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சொந்த வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படிங்கிற விஷயத்தை விரிவாக தெளிவாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். தெளிவாக பார்க்கக்கூடிய அந்த விஷயங்கள்ல வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறது புனர்பூசம் நட்சத்திரம். அதாவது நட்சத்திர சாரப்படி நட்சத்திர கணிதப்படி இருக்கிற நட்சத்திரங்களிலேயே ஏழாவது நட்சத்திரமாக, அதாவது சப்தம நட்சத்திரமாக விளங்கக்கூடிய இந்த புனர்பூசம் நட்சத்திரம் அப்படிங்கிற வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில வந்து பூரணமான வாழ்க்கை வாழக்கூடிய அளவுக்கு ஆசைகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். பொதுவாகவே எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் எந்த மனுஷனாக இருந்தாலும் இந்த உலகத்துல வந்து ஆசை, அதாவது நல்ல முறையில வாழணும் அப்படிங்கிற ஆசை இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஆசைப்படுகிற எல்லோருக்குமே முயற்சி இருக்குதான்னு வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக கேள்விக்குறியாத்தான் இருந்துகிட்டு இருக்கும். புனர்பூசத்துல பிறந்த உங்களுக்கு ஆசை இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறத விட ஆசைக்கு மேல அதிகபட்சமான முயற்சி இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையா இருந்துகிட்டு இருக்குது. அந்த மாதிரியான ஆசைகளுக்கு மேல முயற்சி இருந்து கூட முன்னேற்றம் கிடைக்காம தத்தளிப்பீங்க இல்லையா, அதாவது முன்னேற்றம் கிடைக்காம முடங்கி போயிருப்பீங்க இல்லையா, அல்லது எடுத்த முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் கிடைக்காம கலங்கி போயிருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக இந்த உலகத்துல விளங்காத இந்த உலகத்துல கலங்காமல் உழைக்கக்கூடிய புனர்பூசத்துல பிறந்த உங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபாடு வைக்கலாங்கிற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாகவே புனர்பூசம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய குடும்பத்துல, அதாவது ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பி அக்காள் தங்கை அப்படிங்கிற உறவுகள் இருந்துட்டு இருந்தால் கூட அதுல வந்து மூத்த மகன் தான் குடும்பத்தை காப்பாற்றணுங்கிற ஒரு நியதி வரமுறையாக இருந்தால் கூட, இளைய மகனாகவே இருந்தால் கூட, ஏன் இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா பெண் பிள்ளையாகவே இருந்தால் கூட, கடைக்குட்டி செல்லக்குட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கடை நிலையில பிறந்த பெண் குழந்தையாக இருந்தால் சரி, அந்த குடும்பத்தை முதல் நிலையில் இருந்து காப்பாற்றக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த புனர்பூசத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இப்படிப்பட்ட சிறப்புகள் நிறைந்த புனர்பூசத்துல பிறந்த உங்களுக்கு பொதுவான வழிபாடு அப்படிங்கிறது குலதெய்வ வழிபாடு. உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய, வம்சத்தை காக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது முதல் நிலை வழிபாடு. அல்லது கஷ்டம் வரும்பொழுது கையெடுத்து கும்பிடுகிற கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு. இது வந்து புனர்பூசத்துக்கு மட்டுமில்லை, எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் குலதெய்வ வழிபாடு முக்கியம். அதற்கப்புறம் கஷ்ட காலங்களை துஷ்டமாக்கக்கூடிய இஷ்ட தெய்வ வழிபாடு முக்கியம் அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து சொல்லி வந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில புனர்பூசத்துல பிறந்த உங்களுக்கு பல்வேறு விதமான வழிபாடுகள் இருந்துட்டு இருந்தால் கூட ஸ்ரீ ராமர் வழிபாடு, ஸ்ரீ ராமனை போல உத்தமராக உத்தமையாக வாழ்ந்தால் கூட தேவையில்லாத அவமானங்கள் வரும் இல்லையா? ஒருவருடைய வாழ்க்கையில வந்து வெகுமானமான வாழ்க்கை வந்துகிட்டு இருந்தால் கூட அவமானமான வாழ்க்கை அல்லது அல்லல் நிறைந்த சூழல் ஏற்படும் இல்லையா? அந்த மாதிரியான அல்லல்களை வந்து கிள்ளி எறிந்து துள்ளலோடு வளம் வரணும் அப்படின்னா அதற்கு புனர்பூசத்துல பிறந்த நீங்க ஸ்ரீ ராமர் வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக சிறப்பு. ஸ்ரீ ராமபிரான வழிபாடு வைக்கக்கூடிய காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாகவே அமாவாசை நாட்கள்ல எந்த நாளாக இருந்தாலும் எந்த தெய்வத்தை வேண்டுமானாலும் வழிபடலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சில நேரங்கள் வந்து நமக்கு உகந்த நேரமா இருக்கும் இல்லையா, அல்லது தகுந்த நேரமா இருக்கும் இல்லையா, அல்லது உங்களுக்கான சிறந்த நேரமா இருக்கும் இல்லையா? இந்த பரந்த உலகத்துல உங்களுக்கான வழிபாட்டுக்கு சிறந்த நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸ்ரீ ராமபிரான பொதுவாகவே வியாழக்கிழமை நாட்கள்ல அல்லது சனிக்கிழமை நாட்கள்ல வழிபாடு வச்சுக்கலாம். மாத நாட்கள்ல அமாவாசை திதியில வழிபாடு வச்சுக்கலாம். அதே மாத நாட்கள்ல பௌர்ணமி திதியில வழிபாடு வச்சுக்கலாம். இந்த மாதிரியான நாட்கள்ல வழிபாடு வச்சுக்கும் பொழுது ஒரு சில திதிகள் உங்களுடைய விதியையே ஓரளவு மாற்றி அமைக்கும் அப்படிங்கிற அந்த விதி சாஸ்திர தத்துவப்படி உங்களுடைய மதி வேலை செஞ்சு இந்த உலகத்துல நல்ல முறையில வாழக்கூடிய, அதாவது நாலு பேரோட ஒண்ணு அப்படிங்கிறத விட நாலு பேரோடு சேர்ந்து போனால் கூட நீங்கள் தனித்து நின்று ஜெயித்து காட்டக்கூடிய தனி மரியாதையை உருவாக்கக்கூடிய ஒரு வழிபாடு இந்த ஸ்ரீ ராமபிரான் வழிபாடு இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான ராமபிரான் வழிபாட்டு மூலமாக விழி பிதுங்கி நிற்கிற உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு வழி ஏற்படும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான, அதாவது நட்சத்திர சாஸ்திர ரீதியான சந்தேகமில்லாத உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்குது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா?
எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.